இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இதை மாதிரி அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3-4 பேர் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த அளவு. 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல்னால் 1 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து 3 பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துடலாம். கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம், ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சம் எடுத்து இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா இதை மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயை வந்து நல்லா சூடாக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு 2 பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டினது அதுவும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு பச்சை மிளகாய் நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தை வதக்கணும். வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும்னு கிடையாது, லைட்டாக அந்த ஒரு கலர் மாதிரி வரும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இனி தான் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி அந்த பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும். நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கினா தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இந்த டைமில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும் இந்த குழம்பு. அதனால் அதுக்கு தகுந்தபடி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். உப்பும் சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு வந்து குழம்பு கொதிக்க விட்டுறணும். இது நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் நம்ம தூவிடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.